அதுவும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சாதாரண தேர்தல் இல்லைங்க ஐயா, இது ஒரு சரித்திர தேர்தல். காரணம், மோடி அவர்கள் நேற்று பாராளுமன்றத்தில் பேசினாங்க. காங்கிரசினுடைய கனவு ரொம்ப சின்ன கனவுங்க ஐயா, ரொம்ப சின்னதா யோசிப்பாங்க, பெருசா யோசிக்க மாட்டாங்க. நாட்டினுடைய முன்னேற்றத்தை பற்றி அவங்களுக்கு ஒரு பெரிய கனவுகள் இருந்ததாக நான் பார்த்தது கிடையாது. ஜவஹர்லால் நேரு அவர்கள் சொல்லியது நேற்று மோடி அவர்கள் சொன்னாங்க. வேறு வேறு நாடுகள் வளர்ச்சியிலே முன்னாடி இருக்குன்னா அந்த நாட்டு மக்கள் கடுமையா உழைக்கிறாங்க. இந்தியா வளர்ச்சியிலே பின்தங்கி இருக்கிறது என்றால் இந்திய மக்கள் கடுமையாக உழைக்கவில்லை என்று ஜவஹர்லால் நேரு அவர்கள் சொன்னது நேற்று பிரதமர் குறிப்பிட்டு பேசினார். எந்த அளவுக்கு காங்கிரஸ் அவர்களுடைய சிந்தனையும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சிந்தனையும் வேறுபட்டு இருக்கிறது என்பதற்கு ஒரே ஒரு உதாரணம் ஐயா. இரண்டாயிரத்தி பதினான்குல பட்ஜெட் சமயத்துல காங்கிரஸ் ஆட்சியினுடைய கடைசி காலத்துல இருக்கிறார். தேர்தலுக்கு முன்பு போடப்பட்ட கடைசி பட்ஜெட்ல காங்கிரஸ் கட்சி சொன்னது, இன்னைக்கு நாம உலகத்தினுடைய பதினோராவது பெரிய பொருளாதார நாடாக இருக்கின்றோம். நான் சொல்றது ரெண்டாயிரத்தி பதினாலுங்க ஐயா. இன்னும் முப்பது ஆண்டுகள்ல நாம் உலகத்தினுடைய மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக மாறுவோம்னு சொன்னாங்க. அப்படின்னு என்னங்க ஐயா காங்கிரஸ் சொன்னது என்னங்க ஐயா? ரெண்டாயிரத்தி பதினாலுல சொன்னாங்க, இன்னும் முப்பது ஆண்டுகள்ல மூன்றாவது இடம். அப்படின்னு என்னங்க ஐயா முப்பது ஆண்டுனா என்ன? ரெண்டாயிரத்தி நாற்பத்தி நான்கு. சோ காங்கிரஸ்காரர் ரெண்டாயிரத்தி பதினான்குல சொல்றாங்க, அவங்க கனவு அவ்வளவுதாங்க ஐயா. ரெண்டாயிரத்தி நாற்பத்தி நான்கு முடியும் பொழுது பதினோராவது இடத்திலிருந்து இந்தியா மூன்றாவது இடத்துக்கு வரும். காங்கிரஸ்காரர் சொன்னா நீங்க ஓட்டு போடல, BJP மோடி ஐயா ஓட்டு போட்டீங்க, மோடி ஐயா ஆட்சிக்கு வர்றாங்க ரெண்டாயிரத்தி பதினான்கு. மோடி ஐயா ஆட்சியில் அமரும் பொழுது பதினோராவது பெரிய பொருளாதார நாடாக இருந்த நம்முடைய நாடு இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி மாசம் நம்ம சோழி சோளிங்கர்ல இருந்து பேசிக் கொண்டிருக்கும் பொழுது இன்னைக்கு உலகத்தினுடைய ஐந்தாவது பெரிய பொருளாதார நாடாக மாறியிருக்கின்றோம். பதினொன்றுல இருந்து ஐந்து. இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு முடியும் பொழுது உலகத்தினுடைய மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக மாறுவோம். ஐயா, இரண்டு கட்சிகளுக்கும் இரண்டு ஆட்சிகளுக்கும் இருக்கக்கூடிய அடிப்படை சிந்தனையை கவனிச்சு பாருங்க. முப்பது ஆண்டுகள் தேவைப்பட்டது காங்கிரசினுடைய கனவு இரண்டாயிரத்தி நாற்பத்தி நான்குல மூன்றாவது இடத்துக்கு செல்வதற்கு. நாம இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல மூன்றாவது இடத்துக்கு போறோம்னா பதினாறு ஆண்டுகளை குறைத்திருக்கின்றோம். காங்கிரசினுடைய சிந்தனை அப்படித்தாங்க ஐயா. அன்னைக்கு மோடி என்றால் பெரிய சிந்தனை, செய்து காட்டக்கூடிய திறன். எழுபது ஆண்டுகளாக நம்முடைய நாட்டுல ஒரு வேலையை செய்ய முடியல ஐயா. இன்னைக்கு பாருங்க, நம்முடைய ஆட்சியில நம்ம தீர்க்கிற பிரச்சனையெல்லாம் நாம உருவாக்கணுமாங்க ஐயா? காஷ்மீர் பிரச்சனையை நாம் உருவாக்கணுமாங்க ஐயா? ஆர்டிகல் முன்னூத்தி எழுபது நாம் உருவாக்கணுமா? நாம் உருவாக்கவில்லை. ராமர் கோயில் பிரச்சனையை நாம் உருவாக்கணுமாங்க ஐயா? நாம் உருவாக்கல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல உருவான பிரச்சனை. ஆனா இன்னைக்கு நம்முடைய மோடி ஆட்சியிலே நாம் தீர்க்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் இத்தனை ஆண்டுகளாக எந்த அரசும் தீர்க்காத பிரச்சனைகளை, தீர்க்க முடியாத பிரச்சனைகளை மோடி அவர்கள் கடந்த பத்தாண்டுகளாக தீர்த்துக் கொண்டிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல ஆர்டிகல் முன்னூத்தி எழுபது முப்பத்தஞ்சு ஏ, அதை கிட்டத்தட்ட எழுபது ஆண்டுகளாக யாரும் தொடவே இல்லை.
அறுபத்தி நான்கு ஆண்டுகளாக யாரும் தொல்லைங்க ஐயா, கரெக்டா. அதன் பிறகு இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஆகஸ்ட் மாசத்துல ஆர்டிகல் முன்னூத்தி எழுபது முப்பத்தி அஞ்சு ஏ இரண்டையும் நீக்கி ஒரே நாட்டிற்கு இரண்டு சட்டம் இருக்காது, ஒரு நாட்டிலே ஒரு சட்டம் மட்டும்தான், நாட்டினுடைய எல்லா பகுதிகளும் இந்திய எல்லைக்கு உட்பட்ட பகுதி அப்படின்னு மிக உறக்கமாக நாம் சொல்லியிருக்கின்றோம் ஐயா. ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டு ராமர் கோவில் இடிக்கப்பட்ட வருடம். நானூத்தி எண்பது ஆண்டுகளுக்கு பிறகு நம்ம ராமர் கோவில் இன்றைக்கு பிராண பிரதிஷ்டை செய்து குழந்தை ராமர் கம்பீரமாக தன்னுடைய சொந்த வீட்டிலே சென்று அமர்ந்திருக்கின்றார். எப்படி செஞ்சோம் ஐயா? நம்ம கிட்ட ஜனநாயகம் இருக்கு, நம்ம கிட்ட ஆட்சி இருக்கு, நம்ம கிட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இருக்காங்க, நம்ம பண்ணலீங்க ஐயா. ரெண்டாயிரத்தி பதினான்குல நம்ம கிட்ட தனிப்பெரும்பான்மை இருந்துச்சுங்க ஐயா. ஆனால் பாராளுமன்றத்திலே நம் சட்டத்தை கொண்டு வந்து ராமர் கோவிலை கட்டவில்லை. இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல தனிப்பெரும்பான்மை முன்னூத்தி மூன்று எம்பிக்கள், நாம் பாராளுமன்றத்தில் தனி சட்டத்தை கொண்டு வந்து ராமர் கோவிலை கட்டவில்லை. நாம் உறுதியாக இருந்தோம். அனைத்து மக்களையும் ஒருங்கிணைத்து நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய எல்லா வழக்குகளையும் சட்டப்படி முடித்து வைத்து எல்லா மக்களையும் நம் கூட அழைத்து போய் ராமர் கோவிலுக்கான கோவிலை கட்டுவோம். சொன்ன மாதிரி சுப்ரீம் கோர்ட்ல உச்ச நீதிமன்றத்தில் இருந்த எல்லா வழக்குகளுக்கும் தீர்வு. ராமர் கோவிலுக்கு நாம் பூமி பூஜை போடும் பொழுது முதல் அழைப்புதலே அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரருக்கு தான் நாம் முதல் அழைப்புதல் கொடுத்தோம் ஐயா. நம்ம கிட்ட இத்தனை எம்பிக்கள் இருந்தாலும் கூட அந்த பலத்தை நாம பயன்படுத்தலைங்க ஐயா. ஜனநாயக முறையில ராமர் கோவிலுக்கு தீர்வு கண்டு ஜனவரி இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல குழந்தை ராமருக்கு பிராண பிரதிஷ்டை செய்திருக்கின்றார். நீங்க யோசிச்சு பாருங்க, நம்முடைய ஒரு ஒரு விஷயத்தை நீங்க பாருங்க ஐயா. ஜிஎஸ்டி கொண்டு வருவதாக மன்மோகன் சிங் சொன்னார், அவரால் செய்ய முடியவில்லை, நாம் அதை கொண்டு வந்தோம். நீட்டு கொண்டு வந்தது உங்களுக்கு தெரியுங்க ஐயா, காங்கிரஸ் கட்சியினுடைய ஆட்சியில இன்னைக்கு நீட்டை சரியான திசையில நாம் எடுத்து சென்று கொண்டிருக்கின்றோம். ஜல்லிக்கட்டை தடை செய்தது காங்கிரசினுடைய ஆட்சியில, திரும்ப அதை பெற்றுக் கொடுத்திருக்கின்றோம். தமிழுடைய கலாச்சாரமும் நம்முடைய தொன்மையும் பெருமையும் பாரம்பரியத்தையும் உலகம் முழுவதும் பறைசாற்றிக் கொண்டிருக்கின்றார் பாரத பிரதமர் நரேந்திர மோடி. செங்கோல் பாராளுமன்றத்தினுடைய மைய கட்டடத்துல திருக்குறளை உலகத்தினுடைய நூறு மொழியிலே மொழிபெயர்த்து பாரத பிரதமர் அவர்கள் வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார். செல்லுகின்ற இடத்திலெல்லாம் தமிழ் மொழியினுடைய சிறப்பை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றார். குறிப்பாக தமிழகத்திற்கு வந்திருக்கக்கூடிய நிதி மட்டுமே ஐயா, இந்த பத்து ஆண்டுகள்ல பத்து லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் நிதி கொடுத்திருக்கின்றோம். எதுக்குமே குறை வைக்கலைங்க ஐயா. எந்த திட்டமாக இருந்தாலும் தமிழகத்தை பொறுத்தவரை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு முதன்மை மாநிலமாக நமக்கு நிதி கொடுக்கிறார். ஆனா இங்க இருக்கிற அரசியல்வாதிகள் ஊழல் செய்கின்றார். இங்க இருக்கிற அரசியல்வாதிகள் அந்த நிதி கீழே வராமல் தடுக்கின்றார். இங்க இருக்கிற அரசியல்வாதிகள் அந்த திட்டங்கள் உங்களை சந்திக்காமல் இடையிலே அணை போட்டு நின்று கொண்டிருக்கின்றார். இதெல்லாம் உடைக்கணுங்க ஐயா. நான் உங்களிடம் வைக்கக்கூடிய அன்பான வேண்டுகோள், நமக்கு அரக்கோணம் பாராளுமன்ற தொகுதியில பணி செய்யக்கூடிய, மக்கள் சேவை செய்யக்கூடிய, மக்களோடு மக்களாக இருக்கக்கூடிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வேண்டும். நீங்கள் அதை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் நீங்க யோசிச்சு ஓட்டு போடுங்க. மோடி வர்றாருன்னு தெரியுமாமா?
நானூறு எம்பிக்களை தாண்டி வருகின்றார்கள் என்று தெரியும். இரண்டிலும் எந்த வித்தியாசம் இல்லை. நேற்று பாராளுமன்றத்தில் மோடி அவர்கள் சொல்லிவிட்டார், நாம் இந்த தேர்தலில் மக்களுடைய அன்பையும் ஆசீர்வாதத்தையும் பெற்று தேசிய ஜனநாயக கூட்டணி நானூறு இடங்களை தாண்டி ஆட்சிக்கு வருவது நேற்று பாராளுமன்றத்திலே பாரத பிரதமர் அவர்கள் சொன்னார். காங்கிரஸ் கட்சி பாருங்க ஐயா, ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி அஞ்சுல ஆரம்பிச்ச பெரிய கட்சி. சுதந்திரத்துக்கு பிறகு வேறு கட்சிகளே இல்லை, தொடர்ந்து அவங்களே ஆட்சியில் இருந்தாங்க. ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி ஏழு, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி ஏழு தொடர்ந்து இருந்தாங்க. யாரும் வந்து காங்கிரஸ் கட்சியை தடுக்கவே இல்லை, வேற கட்சிகளே இல்லை. பாரதிய ஜனதா கட்சி ஜனசங்கத்திலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல உருவான கட்சி. இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய நிலைமையை பார்த்தீங்கன்னா, காங்கிரஸ் கட்சியினுடைய வரலாற்று தோல்வி இரண்டாயிரத்தி பத்தொன்பது நடந்துச்சுங்க ஐயா. மிக குறைந்த எம்பி காங்கிரசினுடைய வரலாற்றிலே அவர்களுக்கு இரண்டாயிரத்தி, அதுவும் தமிழகமும் கேரளாவும் கொஞ்சம் கொடுத்தாங்க. மேலே மொத்தமா மக்கள் காங்கிரஸை நிராகரித்து விட்டார்கள். எல்லா மாநிலமும் காங்கிரஸ் நிராகரிச்சு, யாருக்கு வேண்டாம். பிரதமர் அவர்கள் நேற்று சொன்னாங்க, காங்கிரஸ்காரங்க இதே மாதிரி பொய் பேசி தெரிஞ்சீங்கன்னா இன்னைக்கு எதிர்கட்சி வரிசையில் இருக்கிறீங்க, மக்கள் உங்களை பார்வையாளர்கள் வரிசையில அமர வைத்து விடுவார்கள் என்று சொன்னார்கள். இதே மாதிரி பொய் சொல்லிக் கொண்டு இந்திய வளர்ச்சி எதிராக தொடர்ந்து இந்த கட்சி பேசிக் கொண்டிருந்தால் நிச்சயமாக இந்திய மக்கள் உங்களை பார்வையாளர் வரிசையிலே அமர்த்தி விடுவார்கள் என்று சொன்னார்கள். இந்த தேர்தலிலே நீங்கள் அதை நிச்சயமாக செய்ய போகிறீங்கன்னு நமக்கு தெரியுங்க ஐயா. அதனால் உங்களிடம் நான் வைக்கக்கூடிய அன்பான வேண்டுகோள், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த சரித்திர தேர்தல் ஐயா, நமக்கு தெரியும் மோடியோடு நாம் இருக்க வேண்டும். நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் மோடி ஐயாவுடைய ஆதரவு பெற்றவராக இருக்க வேண்டும். நீங்க போய் மத்திய அரசை குறை சொன்னாலும் கூட அந்த எம்பி கிட்ட குறை சொல்லணும் இல்லைங்களாங்கம்மா? எனக்கு இது வரல, எனக்கு இது கிடைக்கல, இது செஞ்சு கொடுங்க, இந்த ட்ரெயினை நிறுத்துங்க, இந்த ஊருக்கு இந்த பிரச்சனை இருக்கு, யார்கிட்ட போய் சொல்லுவீங்கம்மா? வரும்பொழுது சகோதரர்கள் எல்லாமே பெட்டிஷன் கொடுத்தாங்க, அண்ணே ட்ரெயின் நிறுத்தணும், இந்த பிரச்சனை இருக்கு, ஊர்ல இந்த பிரச்சனை இருக்கு. பட் உங்களுக்கு பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு ஒரு பக்கம் கட்சியாக நாங்கள் எடுத்து சென்று தீர்வு கொடுக்கிறோம். பட் இன்னொரு இன்னொரு பக்கம் மக்கள் பிரதிநிதி அந்த கட்சி அந்த ஆட்சியை சார்ந்தவராக ஒன்றி இருப்பவராக இருக்கும் பொழுது தீர்வு நமக்கு வேகமாக கிடைக்கும், பொருளாதார வளர்ச்சி வேகமா இருக்கும். சின்ன சின்ன பிரச்சனை உடனே தீர்க்கலாம். ஏன்னா நீங்களும் உரிமையா வந்து கேட்பீங்க, உங்க கட்சியில தாங்க ஆட்சியில இருக்கிற, ஓட்டு போட்டல, ஏங்க நான் செய்யல, உரிமையா கேட்பீங்கல்ல.